Hi hello all, welcome to M Class Cars. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா வந்து ரெனால்ட் டஸ்டர். இது two thousand thirteen model single owner vehicle. Just one lakh nine thousand kilometres தான் ரன் ஆயிருக்கு. ஒன் லேக் நைன் தௌசண்டும் proper company showroom service record தான். வெஹிக்கிளோட லெஃப்ட் சைடு வியூ பாருங்கள். அண்ட் நம்ம இன்டீரியர்ஸ் பார்க்கலாம். வெஹிக்கிளோட இன்டீரியர்ஸ் பார்க்கலாம். உள்ள சீட்ஸ் எல்லாம் பாருங்கள், எல்லாம் வெளில நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஓடோமீட்டர் பாருங்கள், one lakh twelve thousand ninety five ஓடி இருக்குது. ரீசெண்டாக சர்வீஸும் பண்ணிகிட்டு இருக்காங்க. ரியர் சீட்ஸ் பாருங்கள். இப்போது இது two thousand thirteen model single owner vehicle, insurance லைவ்ல தான் இருக்குது. வெஹிக்கிள் வந்து ப்ராப்பராக வந்து ஷோரூமில் தான் சர்வீஸ் பண்ணியிருக்காங்க. வெஹிக்கிள் எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டுமோ டென்ட்டோ ஸ்க்ராச்சோ எதுவும் கிடையாது. வெஹிக்கிள் நம்பர் பார்த்தீங்கன்னா T N twelve A double two double seven, ஒரு ஃபேன்சி நம்பர் வெஹிக்கிள் தான். இந்த வெஹிக்கிளுக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா four point two five lakhs கேட்குறோம். ஒரு டீசல் வெஹிக்கிள் ஃபோர் லேக் பட்ஜெட்டில் வந்து தேடிட்டு இருக்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா வந்து கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா வந்து வாலாஜா டு சோளிங்கர் ரோடு, எக்ஸாக்டாக மருதால்முக்கோட் ஹோட்டல் லொக்கேட் ஆகிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்மகிட்ட ஆல்மோஸ்ட் வந்து ஒரு டுவெல் வெஹிக்கிள்ஸ் இருக்குது, எல்லாமே பாருங்கள். Thank you.